வாங்க Easwari Vloghub போய் இன்றைக்கி என்ன சாயந்தரம் மழை பெஞ்சிட்ருக்கு, என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு தரலாம். குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை இப்போ உரிச்சிட்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனியன் சமோசா பண்ணலாம் பிள்ளைங்களுக்கு. உருளைக்கிழங்கு ஆனியன் போட்டு சமோசா செய்யலாம். மைதா இதில் 2 கப் எடுத்துக்கலாம். இதே ஒரு 20க்கு மேலே வரும். 2 கப்பு மைதா எடுத்துக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நல்லா சாஃப்டாக வரதுக்காக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கள ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க சூப்பராக ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். சாயந்தரம் டிஃபன் சுட சுட. மாவு இப்போ ரெடி பண்ணி மூடி வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு வானல் வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஒரு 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 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா சீரகம் போட்டுக்கலாம். இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா. இது அப்படியே அந்த எண்ணெயில் லைட்டாக வணக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சீரகம், கடுகு இதெல்லாம் போட்டு இது பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குழந்தைங்களாம் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இல்லைன்னா உள்ள இது உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சி வச்சுக்கணும். எண்ணெய் வச்சுட்டு அடுப்பில் உருளைக்கிழங்கு மசால் வறுத்து வச்சாச்சு. மெல்லிசாக தேய்ச்சிக்கணும். தேய்ச்சி போட்டுட்டு எல்லாம் பார்க்கலாம். நல்லா மாவை சன்னமாக எண்ணெய் போட்டு தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிட்டு இந்த பாக்ஸில் வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கு உள்ளே வச்சிடணும். வச்சுட்டு பாக்ஸை மூடிட்டு அப்போ தான் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கரெக்டாக இந்த அச்சில் முழுசும் வர மாதிரி தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், தேய்ச்சிட்டு ஆனியன் வச்சுக்கலாம். ஆனியன் உருளைக்கிழங்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் நிறைய நிறையா வச்சு பெருசு பெருசாக செஞ்சுட்டேன், பசங்க சாப்பிட்றாங்கன்னு. இந்த பாருங்கள், இந்த அச்சு அழுத்தி பிடிச்சிக்கணும். அழுத்தி பிடிச்சிட்டு இப்படி வெளியே வரதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா அந்த அச்சு அழகாக இருக்கும். நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும்.
இப்போ பாருங்கள், அப்படியே வரும். பார்த்தீங்களா? அப்படியே வருது. அப்படியே எண்ணெயில் போட்டுக்க வேண்டியது தான். எல்லாம் தேய்ச்சி போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் இது மேலே எண்ணெய் தடவிட்டு இப்படி தேய்ச்சிங்கனாவே நல்லா சன்னமாக வந்துடும். பாருங்க, நல்லா சன்னமாக, எவ்வளோ சன்னமாக தேய்க்கணுமோ அவ்வளோ சன்னமாக தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். எடுத்திங்கன்னா வரும். பாருங்க, அப்படியே எடுத்துட்டிங்கன்னா வரும். இப்போ இந்த அச்சில் கரெக்டாக வச்சுக்கோங்க. வாங்க, சமோசா ரெடி. பாருங்கள், ஒரே ஒரு 2 கிண்ண மாவில் இவ்வளோ சமோசா வந்துச்சு. ஒரு 100 மாவு போட்டிருப்பேன். இவ்வளோ சமோசா ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் உருளைக்கிழங்கு, இது ஆனியன் சமோசா. நான் உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டேன், அதனால் எனக்கு மட்டும் 4 ஆனியன் போட்டு செஞ்சிட்டேன். வாங்க, சுட சுட சூப்பராக சாப்பிட்லாம்.